வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ராஜேந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சமாதானத்துக்காகவே யுத்தம் செய்தேன் மஹிந்த ராஜபக்ச. முக்கிய அரசியல்வாதிகளுக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் நேரடி தொடர்பு, அமைச்சர் பரபரப்பு குற்றச்சாட்டு. சட்டமூலம் ஒன்று தொடர்பில் சபாநாயகர் விசேட அறிவிப்பு. இஸ்ரேலுக்கு எதிராக பிரிட்டன், கனடா, பிரான்ஸ் கூட்டாக எச்சரிக்கை. தொடர்வன இலங்கை செய்திகள். தான் சமாதானத்துக்காகவே யுத்தம் செய்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்தார். இன்று காலை படைவீரர் நினைவு சின்னத்துக்கு அருகில் நடைபெற்ற பொதுஜன பெரமுனவின் படைவீரர் நினைவு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை கூறினார். இந்த நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவும் கலந்து கொண்டிருந்தார். தான் இந்த நினைவு நிகழ்வில் கடமைகளை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே பங்கேற்றதாக மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இன்று நாங்கள் கடமையை நிறைவேற்றுவதற்காக வந்தோம். ஆம், சமாதானத்துக்காகவே யுத்தம் செய்தோம், யாரையும் பிடிப்பதற்காக அல்ல, நாட்டை பாதுகாப்பதற்காகவே யுத்தம் செய்தோம். எதிர்காலத்தில் இவை மீண்டும் நடைபெறுமா இல்லையா என்பதை சொல்ல முடியாது. அது வெறும் அரசாங்கங்களை பொறுத்தே தீர்மானிக்கப்படும். யுத்தம் என்பது ஒரு துயர சம்பவம். ஆனால் எங்கள் ராணுவம் வெற்றி பெற்றது. யுத்தத்தில் ஒரு தரப்பு வெற்றி பெற வேண்டும் தானே. நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறித்த ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பிய போது மஹிந்த ராஜபக்ச இவ்வாறு கூறினார். ஒரு நாட்டின் குடிமக்களின் வாழும் உரிமையை உறுதி செய்வது அரசாங்கம் ஒன்றினது அடிப்படை பணியாகும். இங்கு நாட்டின் சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்வது அரசாங்கத்தின் முதன்மையான பொறுப்பாகவும் காணப்படுகின்றது. இருப்பினும் நாடு முழுவதும் தற்போது நடைபெற்று வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், கொலைகள் மற்றும் அச்சுறுத்தல்களை தடுக்க தற்போதைய அரசாங்கம் தவறிவிட்டது. கடந்த 8 மாதங்களில் 79 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் 52 இறப்புகளும் பதிவாகியுள்ள சூழலில் இது தொடர்பாக அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து பாராளுமன்றத்துக்கு பொதுமக்களுக்கு தெரிவிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். இந்த விடயம் தொடர்பாக நானும் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தில் கேள்விகளை எழுப்பியிருந்தாலும் இதுவரை போதுமான தீர்வுகள் எதுவும் கிடைக்கவில்லை. எனவே இதற்கான அரசாங்கத்தின் பொறுப்புக்கூறல் குறித்து கேள்விகளை எழுப்பினார் எதிர்க்கட்சி தலைவர். பாராளுமன்றத்தின் நிலையியல் கட்டளை 27(2) கீழ் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று எழுப்பிய கேள்விகள் பின்வருமாறு: நாடு முழுவதும் நிகழ்ந்து வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், கொலைகள் மற்றும் அச்சுறுத்தல்கள் தொடர்பாக அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் வேலை திட்டம் போதுமானதாக இல்லை என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றதா? இல்லையெனில் இடைவிடாத துப்பாக்கிச் சூடுகள், கொலைகள் மற்றும் அச்சுறுத்தல்களை தடுப்பதற்கான குறிப்பிட்டதொரு திட்டத்தை அரசாங்கம் இந்த சபையில் முன்வைக்குமா? நாடு முழுவதும் வன்முறை அதிகரிப்பதற்கு தேசிய பாதுகாப்புக்கும் தொடர்பு இருப்பதை அரசாங்கம் ஒப்புக்கொள்வதா இல்லையா? வன்முறை அதிகரிப்பால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் ஈர்ப்பில் ஏற்படும் எதிர்மறை தாக்கங்கள் குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதா? நாடு முழுவதும் பரவியுள்ள போதைப் பொருளுக்கு நேரடியாக பலியாகி பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அதே நேரத்தில் அவர்களின் குடும்பங்களும் பாதிக்கப்படுகின்றன. போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு இடையிலான மோதல்களால் சாதாரண மக்கள் கூட பலியாகி வருகின்றனர். இது தொடர்பாக இதுவரை அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட திட்டம் தோல்வியடைந்ததாக தோன்றுவதால் இதற்கு அரசாங்கத்திடம் ஏதேனும் மாற்று திட்டம் உள்ளதா? அது யாது? பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை இலக்கு வைத்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் விடுக்கப்படும் அச்சுறுத்தல்கள் குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? பதிவான சம்பவங்கள் தொடர்பாக அரசாங்கம் முன்னெடுத்திருந்த நடவடிக்கையின் முன்னேற்றம் யாது? வங்கி கணக்குகளை திறக்க டின் எண் கட்டாயமாகும். 2017ஆம் ஆண்டின் 24ஆம் இலக்க உள்நாட்டு வருவாய் சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி 1000க்கும் மிகையாமல் மதிப்பிடப்பட்ட வருமானம் கொண்ட அனைத்து வசிக்கும் வைப்பு தொகையாளர்களுக்கும் சுய உறுதிமொழியை அறிமுகப்படுத்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. வட்டி மீது நிறுத்தி வைக்கும் வரியிலிருந்து விலக்களிக்கவும் அனைத்து வகையான வங்கி கணக்குகளையும் திறப்பதற்கு வரி அடையாள எண்ணை சமர்ப்பிப்பதை கட்டாயமாக்கவும் ஆண்டுக்கு 1.8 மில்லியன் கூடுதல் வட்டியை வழங்க வேண்டும். 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் இலக்க உள்நாட்டு வருவாய் சட்டம் 2025 ஏப்ரல் 1 முதல் அமலுக்கு வரும் வகையில் நிறுத்தி வைப்பு வரி விகிதத்தில் 5% 10% அதிகரிப்பதற்கான சட்ட விதிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. வரி விதிக்கக்கூடிய ஆண்டு வருமான வரம்பாக 1.8 மில்லியனுக்கு மிகாமல் வருமானமுள்ள நபர்களிடமிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட வரி வசூல் காரணமாக வரி விலக்கு பெறுவது கவனிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறுகிறது. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வாக வரி விலக்கு வரம்புகளுக்கு கீழே வருமானமுள்ள தனிநபர்கள் சுய அறிவிப்பை சமர்ப்பிக்கும் முறைமையை அறிமுகப்படுத்த முன்மொழியப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி சமர்ப்பித்த இந்த பரிந்துரையை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. போலீஸ் காவலில் இருக்கும் போது மற்றும் போலீசாருடன் ஏற்படும் மோதல்களின் போது ஏற்படும் மரணங்களை தடுப்பது தொடர்பாக பொது வழிகாட்டுதல் மற்றும் பரிந்துரைகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு முதல் முதலாம் இலக்கத்தின் கீழ் இந்த வழிகாட்டுதல் மற்றும் பரிந்துரைகள் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆணைக்குழுவுக்கு கிடைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி 2020ஆம் ஆண்டு ஜனவரி முதல் இந்த ஆண்டு மார்ச் 31ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியில் போலீஸ் காவலில் ஏற்பட்ட 49 மரணங்களும் போலீசாருடன் ஏற்பட்ட மோதல்கள் காரணமாக 30 மரணங்களும் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இந்த வழிகாட்டுதல்கள் மற்றும் பரிந்துரைகளை வெளியிட்டதாக ஆணைக்குழுவின் தலைவரும் முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதியுமான LDP Dehideniya தெரிவித்தார். இந்த வழிகாட்டுதல்களை முழுமையாக அமல்படுத்துவதற்கு போலீசார் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த ஆர்வம் காட்ட வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் கூறினார். அரசியலமைப்பின் 121 முதலாம் உறுப்புரையின் பிரகாரம் உயர் நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்தப்பட்ட குற்றவியல் நடவடிக்கை முறைமைக்கு சட்டக்கோவை எனும் சட்டமூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தின் தீர்மானத்தை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்தார். அதற்கமைய முன்வைக்கப்பட்ட விடயங்களை பரிசீலித்த பின்னர் சட்டமூலத்தில் எந்த ஒரு ஏற்பாடும் அரசியலமைப்புக்கு முரணானது என தீர்மானிப்பதற்கு எந்த அடிப்படையும் இல்லை என உயர் நீதிமன்றம் கருதுவதாக உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளதுடன் அதன்படி மனுதாரர் இந்த மனுவை மீளப் பெறுவதாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். அதன்படி மனுவை மீளப் பெறுவதற்கு நீதிமன்றம் அனுமதி அளித்து மனு தொடர்பாக எதிர்வரும் நடவடிக்கைகளை முடிவுறுத்தி அதனை தள்ளுபடி செய்துள்ளதாக சபாநாயகர் அறிவித்தார். கொழும்பு ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரியின் அதிபர் கல்வி அமைச்சுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பாடசாலையின் மாணவி ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வரும் நிலையில் இந்த இடமாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த பாடசாலைக்கு தற்போது புதிய அதிபர் ஒருவர் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு குறித்த பாடசாலையில் மாணவியொருவர் அந்த பாடசாலையின் ஆசிரியரால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நடைபெற்று வரும் விசாரணையின் அடிப்படையில் அதிபர் அமைச்சுக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். எவ்வாறாயினும் பாதிக்கப்பட்ட மாணவி அண்மையில் உயரமான கட்டிடம் ஒன்றில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் பாடசாலைக்கு முன்பாக பெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தற்போது மாணவியின் மரணம் தொடர்பில் வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வரும் நிலையில் விசாரணைகள் மீளவும் ஜூன் 23ஆம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்ய 3 பேர் கொண்ட விசாரணை குழு நியமிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியரும் இதன்போது கட்டாய விடுவிப்பில் அனுப்பப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னாள் மற்றும் தற்போதைய பிராந்திய அரசியல் பிரமுகர்கள் 10 சக்தி வாய்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களுடன் நேரடி தொடர்பு கொண்டுள்ளனர் என்ற புலனாய்வு தகவல் கிடைத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதிக குற்றங்கள் நிகழும் 52 காவல் பிரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. குற்றவாளிகளை கைது செய்ய சிறப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போது தீவு முழுவதும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இரவு ரோந்து பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நடமாடும் ரோந்து பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அவசர கால சாலை தடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களை தடுக்கவும் சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தவும் ஒரு சிறப்பு நடவடிக்கை பிரிவு நிறுவப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களை தடுக்கவும் சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தவும் ஒரு சிறப்பு நடவடிக்கை பிரிவு நிறுவப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். உலக உணவு திட்டமும் சமூக அபிவிருத்தி மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு ஆகியன இணைந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் 6 வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்றன. 37.5 மில்லியன் ரூபாய் செலவில் மாவட்டத்தில் கண்டாவிளை பிரதேச செயலகத்தில் 2 திட்டங்களும் கரைச்சி பிரதேச செயலகத்தில் 4 திட்டங்களாக மொத்தம் 6 திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. கண்டாவிளை பிரதேச செயலகத்தின் பிரமந்தனாறு கிராமத்தில் கழிவுநீர் வாய்க்கால் துப்புரவு திட்டம் ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு பிரமந்தனாறு கிராமத்தில் கண்டாவிளை பிரதேச செயலாளர் தங்க வேலாயுதம் பிருந்தகரன் தலைமையில் நடைபெற்றது. குறித்த நிகழ்வில் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் நளாயினி இன்பராஜா, உலக உணவு திட்டத்தின் இலங்கைக்கான திட்ட பொருளியலாளர் சந்திரதிலகா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இத்திட்டத்தினை ஆரம்பித்து வைத்தனர்.
குறித்த நிகழ்வில் திணைக்கள உத்தியோகத்தர்கள், பிரதேச மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். 90 பயனாளிகளை உள்ளடக்கிய மனித வலுவினை கொண்டு குறித்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வேலை திட்டத்தின் மூலம் கிராமத்தின் கழிவு வாய்க்கால், குளங்கள் என்பன துப்புரவு மற்றும் புனரமைப்பு செய்வதன் ஊடாக விவசாயம் முன்னேற்றம் அடைவதுடன் பயனாளிகளாக குறித்த கிராம மக்களுக்கு குறித்த வேலைக்கான பணமும் கிடைக்கின்றது. மட்டக்களப்பில் வீதி அதிகார சபையில் தற்காலிகமாக கடமையாற்றி வரும் ஊழியர்களை நிரந்தரமாக்க கோரி ஐக்கிய பொது சேவையாளர்கள் சங்கம் இன்றைய தினம் போலீஸ் நிலைய வீதி சுற்றுவட்டத்தில் இருந்து காந்தி பூங்கா வரையில் ஆர்ப்பாட்டத்தில் ஊர்வலத்தில் ஈடுபட்டனர். வீதி அதிகார சபையில் தற்காலிகமாக இணைக்கப்பட்ட 141 ஊழியர்கள் கடந்த 9 வருடங்களுக்கு மேலாக கடமையாற்றி வந்திருந்த போதும் அவர்களை இதுவரையில் நிரந்தரமாக்கப்படவில்லை என அவர்களை நிரந்தரமாக்க கோரி ஐக்கிய பொது சேவையாளர்கள் சங்கத்தின் மட்டக்களப்பு தலைவர் சுரேஷ் தலைமையில் ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து நகரில் உள்ள போலீஸ் நிலைய வீதி சுற்றுவட்டத்துக்கு அருகில் ஒன்று கூடிய வீதி அதிகார சபையின் தற்காலிகமாக கடமையாற்றி வரும் ஊழியர்கள் பகல் 12 மணிக்கு ஒன்று திரண்டு அனைத்து தற்காலிக ஊழியர்களையும் நிரந்தரமாக்க கோரி தற்காலிக ஊழியர்களை நிரந்தரமாக்க 14 நாள் மருத்துவ லீவு வழங்க, ஏனைய ஊழியர்களுக்கு வழங்கும் சலுகைகளை வழங்க, ஜனாதிபதியை எங்களை நிரந்தரமாக்கு போன்ற ஸ்லோகங்களை ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பியவாறு அங்கிருந்து ஆர்ப்பாட்ட ஊர்வலமாக காந்தி பூங்காவை சென்றடைந்தது. அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் மதியம் 1 மணி வரையில் இடம்பெற்ற பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் இங்கிருந்து கலைந்து சென்றனர்.
இதுவரையும் எந்த ஒரு நியமனத்தையும் வழங்கவில்லை. இனியாவது காந்தி பூங்காவில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை எடுத்திருக்கோம். இது நிரந்தரமாக தற்காலிக நிரந்தரமாக்க 8
9 வருஷமா வேலை செஞ்சுக்கோம். சரி, வணக்கம். நான் என்னடா ஆடியோவில் 9 வருஷமா ஒரு தற்காலிக ஊழியராக நான் வேலை செஞ்சு கொண்டிருக்கேன். என்னை நம்பி நான் மட்டும் இல்லை, இலங்கை மட்டக்களப்பு பேர் 141 பேர் வேலை செய்கிறாங்க. அது இலங்கை புறமா ஒரு 1100 பேர். அது சாதாரணமாக எனக்கு தெரிஞ்ச அடிப்படையில் நான் சொல்றேன்.
தொடர்வன உலக செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் போக்கு நிலவி வரும் நிலையில் பாகிஸ்தான் பிரதமர் சபாஸ் ஷெரீப்புக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர இம்ரான்கான் கட்சியான பாகிஸ்தான் தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சி முடிவு செய்துள்ளது. தெஹ்ரீக் இ இன்சாப் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பிரதமர் சபாஸ் ஷெரீப் மற்றும் பார்லிமெண்ட் சபாநாயகர் சர்தாஸ் அயாஸ் சாதிக் ஆகியோருக்கும் எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர பரிசீலித்து வருகிறது. இதை தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான அசாத் கைசர் உறுதி செய்தார். இது தொடர்பாக அவர் கூறும்போது, நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதை நாங்கள் பரிசீலனையில் வைத்திருக்கின்றோம். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட பதற்றம் காரணமாக தற்காலிகமாக பின்வாங்கினோம். தற்போது பதற்றம் குறைவடைந்துள்ளதால் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர உள்ளோம் என்றார். இந்தியாவின் தாக்குதலில் பாகிஸ்தானில் உள்ள விமானப்படை தளங்கள் சேதமடைந்துள்ளதை சபாஸ் ஷெரீப் சமீபத்தில் ஒப்புக்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ்ரேலிய ராணுவம் தனது நடவடிக்கைகளை மேலும் மோசமான விதத்தில் விரிவுபடுத்தினால் உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டி வரும் என பிரிட்டன், கனடா, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் கூட்டாக எச்சரித்துள்ளன. இது தொடர்பாக பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரான், கனடா பிரதமர் மார்க் கார்னி ஆகியோர் வெளியிட்ட கூட்டு அறிக்கையில் காசாவில் ஏற்பட்டுள்ள நிலைமைகளை சகிக்க முடியாது. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அரசாங்கம் இந்த மோசமான நடவடிக்கையை தொடரும் வரையில் நாங்கள் காத்திருக்க மாட்டோம். ராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும். மனிதாபிமான உதவிகள் காசாவுக்கு செல்வதற்கு உடனடியாக அனுமதிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இஸ்ரேல் 11 வார கால முற்றுகை மற்றும் தடையின் பின்னர் எண்ணிக்கை அடிப்படையிலான உணவுகளை காசாவுக்கு அனுமதிக்கும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தார். எனினும் இது போதுமானதல்ல என தெரிவித்துள்ள மேற்குலகின் மூன்று தலைவர்களும் பொதுமக்களின் அத்தியாவசிய மனிதாபிமான உதவிகளை மறுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, இது சர்வதேச மனித உரிமை சட்டத்தை மீறுவதற்கு ஒப்பானது என தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் உடனடியாக காசாவுக்கு முழுமையான உதவிகளை மீண்டும் தொடங்க அனுமதிக்க வேண்டும் என்பதோடு இஸ்ரேல் தனது இராணுவ தாக்குதலை நிறுத்தி மனிதாபிமான உதவி மீதான கட்டுப்பாடுகளை நீக்காவிட்டால் இஸ்ரேலுக்கு எதிராக உறுதியான நடவடிக்கைகளை எடுப்போம் என்று தெரிவித்துள்ளனர். காசாவில் காணப்படும் துன்பத்தின் அளவு சகித்துக் கொள்ள முடியாததாக உள்ளது என தெரிவித்துள்ள அவர்கள் ஹமாஸ் தன்னிடம் எஞ்சியுள்ள பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. IPL cricket league சுற்று இறுதிக்கட்டத்தை நெருங்கிவிட்டது. டெல்லியில் உள்ள அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் இன்றிரவு நடக்கும் 62வது லீக் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டியில் முதலில் சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற இருந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக ஒரு வாரம் போட்டி நிறுத்தப்பட்டுள்ளதோடு புதிய அட்டவணை வெளியிடப்பட்ட போது இந்த போட்டி டெல்லிக்கு மாற்றப்பட்டது. IPL கிரிக்கெட்டில் இவ்விரு அணிகள் மொத்தம் 30 முறை நேருக்கு நேர் மோதியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.